சிந்து சிந்து சிந்து.
ஏய், இங்க வர்றா அவன் வாயில.
வாயில சிந்தி விடு அப்படியே.
டேய் டேய்,
சாரி ப்ரோ, ஆம்பளை.
ஆடா, இத்தனை பெரிய பிள்ளை இருக்கண்டி தெரியாம கிழட்டு.
ஏட்டா பீத்த பேல ஏய், இந்நேரம் அது கிழவனை சொன்னா கேட்கிருப்பேடா பாய் பேல.
நாளைக்கு சாக போற கிழவனை பிடிச்சிக்கிட்டு சித்திரவதை பண்ற.
ஆனா ஆனா வாத்தியாரே, இந்த பிள்ளையோட இவரு சூப்பர் வாத்தியாரே.
எதை வச்சு சொல்றேங்க?
மட்டு மட்டும் குத்துனே.
எதுல?
முண்டை சொனைய இல்ல,
எலும்பு தண்டு படிச்சா
எலும்பு இல்ல, இதுதான் தட்டுப்படுது. I want lie tie my அழக வப்பமை. I want lie tie my அழக வப்பமை. நாங்க லோக்கல் எட்டி கை ஆனா சொல்ல மாட்டோம் பை. ஒரு தக்காளி சட்டினிய தொக்கு நாக்கு அபிசி போட்டு தொக்கு. நீ எனக்கு கிடைச்ச லக்கு, நீ விழுந்துக்கிட்டு நக்கு. ரார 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 ரார.
ஏய்,
சும்மா ஐஸ் ஒன்று வச்சு பார்த்தேன். அடி குலுக்கி வச்ச கொக்கோ கொல்லா போலே,
கொளிக்க வச்ச கொக்கா கோலா போலே,
அடி குலுக்கி வச்ச கொக்கோ கொல்லா போலே, சங்கால வேலை பொங்கி வந்தாலே ஓ. அடி குலுக்கி வச்ச கொக்கோ கொல்லா போலே.
சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே. குளிக்க வச்ச கொக்கா கோலா போலே, சாயங்கால வேலை.
அடி மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா பறிச்சு வச்சதாரு.
மாங்கா மரத்திலே போடு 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 போடு.
மாங்கா மரத்துல மாங்காட காக்கி மோத்தா தேங்காய் வடை காக்கி.
அவர் எப்படி கேட்கிறாரு பாத்தியா? மாங்கா அவருக்கு பல்லு இல்ல, அது எப்படி சொன்னாரு மைக்கில் சொல்லு பாப்பா.
ஆங்காவா?
ஆங்கா ஆங்கா
ஆங்கா.
ஆங்கா ஆங்கா.
ஆங்கா.
மாங்கா மரத்திலே மாங்காய பாரு, மாங்கா மரத்தி பட்டது. அடி தேங்காய் உடைக்கல சேர்த்து அரைக்கல பிள்ளைல தட்டு.
தனித்தனியா நாளை போடு வாத்தியாரே, நறுக்குன்னு போட்டு போற வாத்தியாரே. பரவர சைஸா சினிமா வந்ததும் புதுசா, பரவர சைஸா சினிமா வந்ததும் புதுசா, இதை விட தினிசா இப்ப இருக்கு இளவட்ட சைஸா.
பரபர இந்த
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பல பலன்னு சொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு சிந்துஜா சைக்கிள் முன்னாடி. அழகே அழகே சிந்துஜா உன்னை மனைவியாக்கவா, கண்ணவில்ல கைய பிடிக்கணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாம்பூச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி.
பல பழக்க பவள கண்ணாலே அழகே அழகே உன்னை மனைவியாக்கமா உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், உனக்கு உம்மா கொடுக்கணும். பட்டா பூச்செடி ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
அடி செவத்த கல்லு மூக்குத்தி, அடி சிரிக்க வந்து மான்குட்டி. அடி செவத்த கல்லு மூக்குத்தி, அடி சிரிக்க வந்து மான்குட்டி. அடி எங்கடி போற சிங்குடி சேலை கட்டிக்கிட்டு, ஆகா தங்க முகத்துல குங்கும பொட்டை வச்சுக்கிட்டு. அடி செவத்த கல்லு மூக்குத்தி.
மூக்குத்தி சிரிக்க வந்த மான் குட்டி தங்க முகத்தில குங்குமப்பட்டு வச்சுக்கிட்டு.
உக்காந்து யோசிப்பாங்களாம், யோசிக்கிட்டு உட்காருவாங்களாம், உட்காந்து யோசிப்பாங்களாம்.
யோசிக்கிட்டு உட்காருவாங்களா? அட உக்காந்து. உட்காந்து யோசிப்பாங்களா? யோசிக்கிட்டு உட்காருவாங்களா? உட்காந்து.
அடி மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் இந்த நாள்.
ஏ முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன் மாலையிட தேடி வரும் நாளை இந்த நாள். முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
அதனால மேடம் இங்க வாங்க. நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ம்.
அதனால நான் உங்களை காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
உங்களை அப்படியா?
உங்க அம்மாட்ட கேட்டு வாங்க.
ஏய்,
ஹலோ.
இதுக்கு எவ்வளோ பேசுகிறாலும் பரவாயில்லைங்க.
ஆ அப்படியா?
ஆமாங்க, நான் அது வரைக்கும் ப்ரோ லாங் நம்பர் ப்ரோ, ஓரத்தில் உட்காந்துக்க மரியாதையா இம்மிடிட்டா.
ஏய் ஏய் ஏய், நாங்களும் ஏய் ஏய் ஏய், நாங்களும் மனுஷன் தான்டா.
ஆ நன்றி நன்றி. அதுக்கு நேக ஏமா இது வரைக்கும் எந்த டான்ஸரையும் கட்டி பிடிச்சதில்ல.
ஏய் டேய்,
ஏய்
பச்சை போய் சொல்றான் பாரு பரதேசி.
ஏய், பாத்தியாடா?
ஒரு நான் வரவாவா கிளவிட்ட போடா முண்டை கழுத்து பல.
பாத்தியா பாத்தியா, நான் வரேன், வா வா.
ஆமாம், அதனால் நான் எந்த டான்ஸரையும் கட்டி பிடிச்சதில்லை.
பாரு எவ்வளோ சங்கடப்படுறான்னு.
ஒரு 2000 3000 கூட தர்றேன்.
ஆ
ஏய்
டேய்,
ஆ ஆ
ஏண்டா பீத்த பேர கட்டிக்க போறீங்களா? 2000 3000 தரீங்கிற.
கட்டி பிடிக்க சொல்கிறேன்.
ஏய் பீத்த பேர, இப்படி ஒரு அல்ப புத்தியாடா?
ஆ லேஸ் வாசாக இருக்க தான் செய்யும். மாமா ப்ளீஸ்,
காசு கொடு, காசு
என்ன இப்படின்னா
மாமா ப்ளீஸ் வா, ஒன்றும் செய்ய மாட்டேன் வா, உன்னை கற்பழிக்கலாம் மாட்டேன் வா.
பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு போ.
பார்க்கவே பயமா இருக்கு.
எந்த பப்புனு மாதிரி நினச்சிடாத. ஏன்னா உண்மைக்கே சொல்கிறேன், இந்த சிறு வயதிலையும் இந்த அளவுக்கு ஆடுதுன்னா பெரிய விஷயம். எல்லாரும் கை தட்டிருங்க. ஏன்னா படிக்கிற பிள்ளை சின்ன வயசில் படிச்சுக்கிட்டே நாடகத்தொழிலுக்கு வரப்பிள்ள யாராலையும் முடியாது. படிச்சுக்கிட்டு நாடகத்தொழிலுக்கு வந்து அன்பு பாப்பா சிந்துஜா அவர்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பிலும் என்ன சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி. என்னோடய ஆசீர்வாதம் எப்போ இருக்க, நல்லா வரணும், மென்மேலும் வளர்ந்து வரணும். ரொம்ப சந்தோஷம். அதுக்குனாக எப்படியாப்பட்ட காதலன் தெரியுமா? ஆமாம், இந்த அத்தை மகளை செப்பு சிலையண்டு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது பண்ணலாம்னு இருக்கேன்.
என்ன பண்ண போறிய?
ஏன்னா இந்த ஒரு காலத்துலேயும் இந்த வண்டியை போட்டு இப்படி நாடகம் பார்க்குற நல்லுமா ஒரு நிமிஷம்.
மைசூர்காரன்.
இந்த வண்டி போட்டு இப்படி நாடகம் பார்க்குறாரு பாருங்க அண்ணே. அண்ணா அவர்களுக்கு எங்களது நாடக கலைக்குழு சார்பாக எனது சார்பிலும் முடிஞ்ச அளவுக்கு சின்ன ஒரு நிதி உதவி வழங்கலாம்னு இருக்கேன். இந்த எங்கள் பேக்கில் காசு எடுக்கலாம். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த குளிர் காலத்துலேயும் இந்த அளவுக்கு நாடகத்தை உட்காந்து ரசிக்கிறாருன்னா எங்கள் அண்ணன் அவர்களுக்கு இந்த எனது நாடக கலைஞர்கள் சார்பாக இந்த 500 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிறேன். வாங்கண்ணே.
அவர் வந்து மாட்டார், அவர்கிட்ட கொடுத்துருங்க.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா மொத மொத என்னோடய பணி அடுத்தடுத்து மென்மேலும் இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு இந்த மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு என்னால் உதவணுன்ற ஒரு ஆசை தான். என் மென்மேலும் நான் வளர்ந்து வரணும், எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான். ஆமாம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதனால் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா என்னோட காதல்? அந்த அத்தை மகளை செப்பு சிலை தந்தராரே அத்த மகளை ஆசை செப்பு சீலை உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே. அத்த மகளை ஆசை செப்பு சீலை உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து வந்தது போல உன் மகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா, என் மனமும் வலிக்குதடி. ஓ கண்ணில் ஒரு பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி உன் மாமண்டி. அத்த மகளே
அத்த மகளே செப்பு சிலையே.
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கூலையே. ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையை விட்டு புட்டு எனக்காக காத்திருந்து, அடி எனக்காக காத்திருந்து, கம்மக்கர ஓரத்தில கண்மணியே நீ வந்து கட்டினையும் அணைச்சுக்கிட்டு, அடி கட்டினையும் அணைச்சுக்கிட்டு, உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினப்பு பல வருஷம். அத்த மகளை ஆசை செப்பு சீலை உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கூலையே. அத்த மகளை ஆசை செப்பு சீலை உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கூலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்த ஊரு பூசை செஞ்ச சாமிக்குந்தான் தெரியும் அடி, கருப்ப சாமிக்குந்தான் தெரியும் அடி. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமை பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமை பாசம். அத்த மகளை ஆசை செப்பு சீலை உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கூலையே. அத்த மகளை ஆசை செப்பு சீலை உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கூலையே. மாமரத்து மாங்குழுந்து சிவந்தது போல என் மனமும் வலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா, என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி. அத்த மகளை ஆசை செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கூலையே. தந்தராரரி ஹரி ரந்தராரரி ஹரி ரந்தராரே ராரே ரந்தராரே. அதனால உங்களோட காதல் எப்படிப்பட்ட காதல்?
இதை உங்க கதையில இப்ப நான் ஏன் கதை எடுத்து சொல்லவா?
ஆமா, பக்கத்துல மைக்கு பக்கத்துல.
என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல, மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல,
தன்ன நானே நானே தன்னானே தான நானே நானே. கோபக்கார தங்க கோபக்கார மச்சானும் இல்லை, ஓ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
மச்சானும் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. சிரிச்சுடுவார் மறைச்சிடுவார், சிரிச்சுடுவார் மறைச்சிடுவார்.
சின்ன சின்ன சேட்டை செய்வா. தன்னை நானே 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 தன்னானே தானே நானே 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 தன்னை நானே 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 தன்னானே தானே நானே நானே நானே.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல,
அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை.
வந்ததும் இல்ல,
ஏ தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, உங்ககிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
தாங்கிடுவார்
தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார்.
தாங்கிடுவார் எங்கிடுவார் தங்கம் என்று கூப்பிடுவார்.
தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல.
தண்ணி நான்
எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
எதிரணைக்கு போனதுனாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்ததென்ன? தன்னை நானே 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 தன்னானே தானே நானே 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 தன்னை நானே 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 தன்னானே தானே நானே நானே நானே.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனசு துடிக்கிறது, மயக்கம் வருகிறது. அழுது லாபம் என்ன, அவள் ஆட்சி நடக்கிறது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.